திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பாடும்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் தெருவில் பாடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த அழக பாரமலைந்து அப்படின்ற திருப்புகழ் திருச்செந்தூர் தலத்தில் அருணகிரிநாதர் அருளிச் செய்தது.
வரிசை எண் தொண்ணூறு
பாடல் மிகவும் பெரியது தான், மிகவும் கடினமானது தான்.
தொண்ணூறு.
வரிசை பிரகாரம் இன்றைக்கி தொண்ணூறாவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். எங்களுடைய பதிவை எல்லாம் பார்த்து நீங்களும் படிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதையெல்லாம் பாடி பணியணுன்றதுக்கு தான் இந்த திருப்புகழே போடுறேன். இது நானாக எடுத்த முயற்சி இல்லை, எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த பணி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தனன தானன தந்தன தந்தன தனன தானன தந்தன தந்தன தனன தானன தந்தன தந்தன தனதானா. அழகபாரமலைந்து குலைந்திட வதனம் வேர்வு துளங்கி நலங்கிட அவசமோகம் விளைந்து தலைந்திட அணை மீதே அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர் நகானுதி பங்கவிதம் செய்து அதரபானம் அருந்தி மருங்கு இர முளை மேல் வீழ்ந்து உளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்து உளம் அன்பொடு சிவயோகத்து.
உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருது அம்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கைய மென்கழல் தருவாயே. இலகிட வளர் சந்தன குங்கும கலப பூரண கொங்கை நலம் புனை இரதிவேல் பணி தந்தையும் அந்தன மறையோனும் இனிவுராதி எதிர் இந்திரன் அண்டரும் அரஹரா சிவ சங்கர சங்கராயன மிகாவரு நஞ்சினை உண்டவர் அருள்பாலா. வளர் நிசாசுரர் தங்கள் சிரம் பொடிபட விரோதம் இடும் குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும் புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. செந்திலில் வந்துரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அலகபாரம் அலைந்து குலைந்திட வதனம் வேர்வு துளங்கி நலங்கிட அவச மோகம் விளைந்து தளைந்திட அணைமீதே அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர் நகா நுதி பங்க விதம் செய்து அதர பானம் அருந்தி மருங்கு இரமுலைமேல் வீழ்ந்து உளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்து உளம் அன்பொடு சிவயோகத்து உள்ளமும் மாறும்படி சேர்கின்ற விலைமாதர்களின் வஞ்சகம் நிறைந்த இன்பத்தில் மூழ்குதல் ஒழியும் வண்ணம் உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருது அம்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கை மென்கழல் தருவாயே. மனம் தெளிந்து உள்ளம் அன்புடன் சிவயோக நிலையில் உருகுகின்ற ஞானமும் மேலான ஆகம அறிவும் படைத்த ஞானிகள் தியானிக்கின்ற அழகிய சிலம்பை அணிந்த இரு குளிர்ந்த தாமரை போன்ற மென்மையான திருவடியை தந்து அருளுக. முருகப்பெருமானுடைய திருவடி எப்படி இருக்குதுன்னு சொல்கிறார் பாருங்க.
அழகிய சிலம்பை அணிந்த இரு குளிர்ந்த தாமரை போன்ற மென்மையான திருவடி அப்படின்றார்.
இரு குளிர்ந்த தாமரை போன்ற மென்மையான திருவடி
ஏன்னா அவர் சொன்னால் அதுதான் உண்மை. ஏன்னா அவர் முருகப்பெருமானை நேரடியாக பார்த்தவர். அவரை இருகரத்தாலையும் தாங்கி அருணகிரிநாதரை காப்பாற்றினார் முருகப்பெருமான்.
காப்பாற்று.
ஆகையினால் அவருக்கு நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை எல்லாமே அவருக்கு கிடைச்சிது. திருவடியும் அவருக்கு திருவடியும் கிடைச்சிது. ஆகையினால் அருமையாக சொல்கிறார், திருவடியை தந்து அருளுக. இலகிட வளர் சந்தன குங்கும கலப பூரண கொங்கை நலம் புனை இரதி வேல் பணி தந்தையும் அந்தன மறையோனும் இனி உறாது.
நீரதி தளராது வளரும் சந்தனம்
தளராது வளரும் சந்தனமும் குங்கும பூவின் கலவையும் நிறைந்த மார்பின் அழகை கொண்ட ரதியின் கணவனான மன்மதன் தொழுகின்ற தந்தையாகிய திருமாலும் அந்தன பிரமனும் துன்புற
அழகை வருகின்ற துன்புற எதிர் இந்திரன்
எதிர் இந்திரன் அண்டரும் அரஹர சிவ சங்கர சங்கர என இங் அங்கு இருந்த இந்திரனும் தேவர்களும் அரஹரா சங்கரா சிவசங்கரா சங்கரா என்று முறையிட
என்ற மிக வரும்
மிக வரும் நஞ்சினை உண்டவர் அருள்பாலா. பாற்கடலில் பொங்கி எழுந்த ஆலாகால விஷத்தை உண்டவராகிய சிவபெருமான் அருளிய குழந்தையே. அந்த பாற்கடலை கடையும் போது என்னவெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல வந்தது விஷம்தான். அந்த நஞ்சை எட்டுன்னு வந்து ஐயா தேவர்களும் அசுரர்களும் இந்த மாதிரி நஞ்சு வந்துடுத்து, இந்த பாம்பை பிடிச்சி பிடிச்சி இவங்க இழுக்க இழுக்க அது தொண்டையிலேருந்து விஷத்தை கக்கிடுது. அந்த ஆலாகால விஷம் அப்படி புகை மண்டலமாக உருவாகி எல்லாரும் மயக்கம் போட்டு விழுறாங்களாம். ஓடியாந்து தேவர்கள்லாம் ஓடியாந்து சிவபெருமான் கிட்ட முறையிட்ட உடனே அந்த நஞ்சை கொண்டுன்னு வாங்க அப்படின்னாங்களாம். அந்த நஞ்சை யாருமே தொட முடியாதான். அப்படி இருக்கிற அந்த நஞ்சை சுந்தரரை கூப்பிட்டு, சுந்தரா அந்த ஆலாகால விஷத்தை எடுத்துக்கணுவான்னாராம். சுந்தரர் அவருடைய பிம்பம் தானே, போனாராம். ஆலாகால விஷத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பந்து போல் உருட்டி கொண்டு வந்து ஒரு தட்டில் வச்சு கொடுத்தாராம். அப்போ அந்த ஆலாகால விஷத்தை உண்டுட்டாங்களாம். அப்போ அந்த அம்மா பார்வதி தேவி என்ன பண்ணாங்களாம், எல்லாத்தையும் இப்படி எதை எதையும் ஒன்று ஒன்றுத்தையும் கவுடு சுதலாத இப்படி இருக்கிறீங்களே, இப்படி சாப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெஞ்சு அப்படியே பிடிச்சிட்டாங்களாம். அந்த மணி கண்டத்தோடு அப்படி பிடிச்ச உடனே தான் நீலகண்டம் ஆயிட்டார். அது வரைக்கும் அந்த கண்டம் நீளமாக கருத்து போயிடுச்சு.
நின்று போச்சு. அங்கேயே அங்கேயே தங்கிடுச்சு.
அந்த விஷம் அங்கேயே நின்று போச்சு. அந்த மாதிரி அந்த ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமான் அருளிய குழந்தையே அப்படின்னுட்டு புகழ்கிறாரு.
வளர் நிசுரர் தங்கள் சிரம் பொடிபட விரோதம் இடும் குல சம்பிரமன் மகர வாரி கடைந்த நெடும் புயல் மருகோனே.
சம்பரமன் மகர நெடும்புகழ்
வளர்ச்சியுற்ற அசுரர்களுடைய கர்வம் கொண்ட தலைகளை பொடிபடுமாறு பகைமை காட்டிய நற்சிறப்பு பெற்றவனும் சுறாமீன்கள் நிறைந்த கடலை தான் ஒருவனாக கடைந்தவனும் நெடிய மேகத்தின் நிறத்தை கொண்டவனுமான திருமாலின் மருகோனே மருமகனே.
புரட்சிட்ட அசுரரின் கர்வம் கொண்டு தலை காட்டிய நற்சிறப்பு பெற்றவன் கடலை திருமாலின் மருமகனே
அந்த கடலை கடையும் போது மேரு மலையை அதுக்கான இதுவாகும், அந்த மத்து காம்பு போலையும் வாசுகி பாம்பை கயறாகவும் இப்படியெல்லாம் இருந்து ஒரு பக்கம் அசுரர்களும் ஒரு பக்கம் தேவர்களும்
மேலே வச்சாங்க. மேல்மலை கீழே இருக்குது ஆமை
அப்படி இழுத்து கடைஞ்சாங்களாம்.
பெருமாள்.
அந்த திருமாலின் மருமகனே அப்படின்னுட்டு புகழ்கிறாரு. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்து உரை பெருமாளே.
செந்தில் வந்து
வளர்கின்ற வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் எப்போதும் நெருங்கி வளர்கின்ற மங்களமும் மகிமையும் உள்ள சிறந்த நகரமாகிய திருச்செந்தூரில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே.
வாழையும் விலங்குகள் செந்தூரில் வந்து வீட்டிருக்கும் பெருமாள்.
அந்த ஊரில் மஞ்சளுக்கும் வாழைக்கும் குறவே இல்லை. ஆமாம், போனீங்க நம்ம போகும்போதே அந்த இரு மருங்கிலும் அந்த மஞ்சளும் வாழையும் கரும்பும் அதாங்க இருக்குது.
இஞ்சி
அப்படியே அந்த அந்த ஜோன்னு அந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் போகிறோம். பா நல்லா நிறைய அப்போ நாங்கள் போகும்போது நிறைய வாழை மரமும் இந்த பக்கம் இரு மருங்கிலும் இருந்தது.
பேச கரும்பு
அது எப்படி பாருங்கள், இந்த பாட்டில் சொல்கிறது உண்மைதான்.
வாழை மஞ்சள்
அப்படி அழகாக அந்த ஊரை வர்ணித்து சொல்கிறாரு. ஆலகால விஷத்தை உண்டவருடைய குழந்தையே அப்படின்னு சொல்கிறாரு.
வளர்கின்ற வழியில்
எந்த விதமான நம்மளுடைய உடம்புல நச்சுத்தன்மைகள்லாம் இருந்தாலும் அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். இந்த முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகனை நாம் வேண்ட வேண்ட பகைவர்களுடைய தொல்லை ஒழிஞ்சு போவோம்.
நெருங்கிய மங்கள மகிழ்மை
அசுரர்கள் அந்த அமுதத்தை கடைஞ்சதை சொல்லும்போது அந்த கடைந்த நெடிய மேகத்தின் நிறத்தை கொண்டவனுமான திருமாலின் மருமகனே அப்படின்னு அதை சொல்லும்போது அந்த கடல் மீ கடலை கடையிறதை பற்றி சொல்லும்போது அதிலிருந்து வந்த செல்வ செழிப்புகள்லாம் நம்ம இல்லத்தில் பெருகும்.
நெடிய மேகத்தில்
இது மாதிரி இந்த பாடலை அருமையாக பாடி நீங்கள் அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும். அங்கே இருந்த தேவர்கள்லாம் அப்படி கூப்பிட்றாங்களாம், அரகரா சிவ சங்கரா சங்கரா அப்படின்னு.
சங்கரா முறை
நாம் என்னன்னு கூப்பிட்றோம்? தெரிஞ்சவங்கெல்லாம் கூப்பிடுங்க.
முருகா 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 அரகரா சங்கரா சிவகுமரா பார்வதி பெற்றெடுத்த பிள்ளையே அப்படின்னு திருமாலின் மருமகனே என்னுடைய கஷ்டத்தை தீர்க்க உடனடியாக வாப்பா அப்படின்னு சொல்லி மயிலேறி ஓடி வாப்பா. அந்த வேலை பிடித்தவனின் காலை பிடித்தவர்க்கு வேற ஒன்றும் தேவையே கிடையாது, எல்லாமே நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த வேலை பிடித்தவனை நம்ம காலை பிடிச்சிக்கணும். அவனை கா அவனோட காலை பிடிச்சிக்கிட்டோம்னா திருவடி திருவருள் தாங்கன்னு கேட்குறாரு பாருங்க. அந்த திருவடியை பற்றிக்கணும்னா நம்மளுக்கு எந்த குறையும் வராது. வந்ததெல்லாம் வரா மாதிரி தெரியும், எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாமல் போயிடும். அது முருகப்பெருமானுடைய திருவருள். வாங்க நம்ம மறுபடியும் இந்த பாடலை பாடுவோம். அழக பாரம் அலைந்து திருச்செந்தூர் தல அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். அழக பாரம் அலைந்து குலைந்திட வதனம் வேர்வுதுளங்கி நலங்கிட அவசமோகம் விளைந்து தளைந்திட அணை மீதே அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர்ன காதுனி பங்கவி தஞ்செய்து அதரபான மருந்தி மருங்கிற முளைமேல் வீழ்ந்து துளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்துளம் அன்பொடு சிவயோக துருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கரு தங்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கயமென்கழல் தருவாயே. இலகிடாவலர் சந்தன குங்கும கலப பூரண கொங்கை நலம் புனை இரதிவேல் பணி தந்தையும் அந்தன மறையோனும் இனதுராதெதிர் இந்திரன் அண்டரும் அரகரா சிவ சங்கரா சங்கரா என மிக வரு நஞ்சினையுண்டவர் அருள்பாலா. வளர்நிசாசரர் தங்கள் சிரம் பொடி படவிரோதமிடுங்குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும் புயல் மருகோனே.
வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான ஒரு பாடல். இந்த பாடலோட இந்த விளக்கத்தெல்லாம் நம்ம படிக்கிறதுனால தானே தெரியுது இந்த திருப்புகழை இப்படியெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? எவ்வளோ அழகாக ஒரு விளக்கம். அந்த எப்படி புகழ்ந்திருக்கார் முதல்ல பாருங்கள், அவர் எப்படிலாம் புகழ்ந்திருக்கார் பாருங்கள். இந்த விலை மாதர்களுடைய இதுவை விடுத்து மீதியெல்லாம் பார்த்தோம்னா அப்படி ஒரு இது. ஏன்னா அது கூட அவருடைய அனுபவம், அவர் பட்ட துன்பத்தை, அவருடைய பட்ட கஷ்டத்தை சொல்லியிருக்காரு. நாம் அதை விடுத்தே படிக்கிறோம். ஆகையினால் அருமையான இந்த திருப்புகழை அனைவரும் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. அந்த செந்தில் ஆண்டவனை நினச்சவங்களுக்கு எந்த வினையும் வாராது. திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை ஊருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.